ரூபாய் 3 வருமானம். இந்த மனுஷன்தான் உலகத்திலேயே பெரிய ஏழையா? அட ஆமாங்க, நம்பவே முடியாத ஒரு விஷயம் நடந்திருக்கு. மத்திய பிரதேசத்துல சத்னா மாவட்டத்துல இருக்கிற ஒரு 45 வயசு விவசாயி ராம்ஸ்வரூப். இவருக்கு அரசாங்கம் கொடுத்த வருமானச் சான்றிதழ்ல இவரோட வருஷம் முழுக்க வருமானம் வெறும் 3 ரூபாய்னு போட்டிருந்தது. மாதத்துக்கு 25 பைசாவாம். இத பார்த்த உடனே எல்லாரும் ஷாக் ஆகிட்டாங்க. இந்த சான்றிதழ் ஆன்லைன்ல வைரல் ஆகிடுச்சு. நம்ம ஊரு எதிர்க்கட்சிகள் இவர்தான் உலகத்திலேயே நம்பர் 1 ஏழைன்னு கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் உண்மை வெளிவந்தது. அதிகாரிகள் உடனே தலையிட்டு, இது ஒரு கணக்காளர் செஞ்ச தவறுங்க. அவரோட உண்மையான வருமானம் மாசத்துக்கு 2500 ரூபாய், அதாவது வருஷத்துக்கு 30,000 ரூபாய். அதுக்கு பதிலா தவறுதலா 3 ரூபாய்னு போட்டுட்டாங்க அன்று விளக்கம் கொடுத்தாங்க. இப்ப தப்பெல்லாம் சரி பண்ணி புதுசா சான்றிதழ் கொடுத்திருக்காங்களாம். இருந்தாலும் இந்த விஷயம் மக்கள் மத்தியில பெரிய கேள்வியை எழுப்பியிருக்கு. அரசு நிர்வாகம் இவ்வளவு கவனக்குறைவா இருக்கலாமா தான் எல்லாரும் பேசுறாங்க. சாதாரணமா ஒரு கணக்குல தப்பு வந்தா கூட அது எப்படி இவ்வளவு தூரம் வைரல் ஆகி அரசியல் அளவுல பேசு பொருளா மாறுது பாத்தீங்களா? ஒரு சின்ன தப்பு எவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துதுன்னு பாருங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த மாதிரி தவறுகள் அடிக்கடி நடக்குதா? உங்க கருத்துக்களை மறக்காம சொல்லுங்க.